Friends strike, friends strike friends, பெருசு செமையாக அடிச்சு லாக் ஆயிடுச்சு. பெரிய சைஸ், மூணாவது மீன், பெரிய சைஸ். கபால்னு அடிச்சுது, ரத்தம் வருது, துவைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிடிச்ச மூணாவது மீன் பெரிய சைஸு. இது சின்ன சைஸும் அடிக்குது, பெரிய சைஸும் அடிக்குது. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ சைஸ் கூட அடிக்குது. மூணாவது மீன் இது. செமையாக அடிச்சுது, செமையாக லாக் ஆயிடுச்சு. பெரிய சைஸு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏஜே ஃபிஷிங் டேக்கிள்ஸ் தான் வாங்கினேன். நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது, அடிக்குது. ரெண்டு சைஸும் அடிக்குது. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, பெரிய சைஸ் கூட அடிக்கும் போலக்கு. அடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அடிங்க, அவசரப்பட்டு அடிச்சிடாதீங்க. செமையாக அடிக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ராகில் இன்றைக்கி மூணு மீன் வச்சுட்டேன். மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், அடிக்குதான்னு பார்க்கலாம். இந்த ஃப்ராகோட நேம் வந்து ரியல் வார் போல்டு, நல்லா இருக்குது பேர் போல்டு இந்த ஃப்ராகோட நேமு. இது வந்து அஞ்சு புள்ளி ஆறு கிராம் தான், சின்ன ஃப்ராகு, முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம், நாலாவது மீன். இன்றைக்கி இந்த ஃப்ராகில் பிடிச்ச மூணு விரால், இந்த ஃப்ராகில் தான் மடிச்சு மூணு விரால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேஸ்ட்டு பண்ணலாம். நாலாவது மீன் மாதிரி தானே.